வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் ஆடி மாதம் பிறக்க இருக்கு இல்லையா? இந்த மாதத்தில் குழந்தைக்கு முயற்சி செய்கிறவங்க செய்யக்கூடாத விஷயங்கள், செய்ய வேண்டிய முக்கியமான 4 விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா போன வருடம் வந்து ஆடி மாதத்தில் விரதம் இருந்த எத்தனையோ தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்த விரதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் தான் வரும். அந்த விரதங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் பார்த்துடலாம். அதே சமயத்தில் ஆடி மாதத்தில் சில விஷயங்களை நம்ம செய்யக்கூடாது, அதை பற்றியும் நம்ம பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. கர்ப்பம் தொடர்பான நிறைய விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். அதே சமயத்தில் இந்த மாதிரியான விரத முறைகளை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு மகாவிஷ்ணு வந்து சொல்லியிருக்காரு. அதே போல கருணை வடிவமான அம்பாள் ஆடி மாதமாக இருக்கிறாங்க. இந்த ஆடி மாதத்தில் விரதம் இருந்து நம் வேண்டக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நிச்சயமா பலிதமாகும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சாஸ்திரங்களும் இதுக்கு வந்து சாட்சியா வந்து இருக்கு. மற்ற மாதங்கள் மாதிரி இல்லாம ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலிருந்து பௌர்ணமி, அமாவாசை, கிருத்திகை, சஷ்டி, பூரம் நட்சத்திரம் இந்த மாதிரி எல்லா விதமான விஷயங்களுமே வந்து ரொம்ப விசேஷமா வந்து கருதப்படுது. நான் சொன்ன இந்த எல்லா விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாதங்களிலேயுமே வரும். ஆனால் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூரம் நட்சத்திரம், ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிலாம் வந்து ரொம்பவே சிறப்பான நாளாக இருக்குது. தெய்வ சக்தி அன்றைய தினம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த நாளில் நம்ம விரதம் இருந்து நம்மளுடைய வேண்டுதலை நம்ம இஷ்ட தெய்வத்திற்கிட்டேயோ அல்லது குலதெய்வத்திற்கிட்டேயோ அல்லது அம்பாள்கிட்டயோ நம்ம வைக்கும் பொழுது அந்த வேண்டுதல் வந்து சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதே போல் இந்த ஆடி மாதத்தில் ஒரு சில விஷயங்களை வந்து தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புதிதாக ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் இந்த ஆடி மாதத்தில் தொடங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் திருமணமான புதிதில் வந்து தம்பதிகளை வந்து இந்த ஆடி மாதத்தில் வந்து பிரித்து வைப்பாங்க. ஸோ இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் ஒரு வேளை தம்பதிகள் இணைந்து கரு உண்டாச்சு அப்படின்னா சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் அப்படிங்கிறது நம்ம ஊருக்கு ரொம்ப அதிகப்படியான கத்திரி வெயில் இருக்கக்கூடிய மாதம். ஸோ அந்த நாளில் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அந்த உஷ்ணத்தினால் வரக்கூடிய எல்லா பாதிப்புகளுமே வரும். அந்த காலத்தில் ஏசி இந்த மாதிரியான மின்விசிறி மாதிரியான விஷயங்கள் இல்லாததுனால சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தாலே அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்தது. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஆடி மாதத்தில் வந்து தம்பதிகள் இணையறதை வந்து தடுத்து வச்சாங்க. ஆனால் இப்போ வந்து குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்துக்காகவே வந்து நம்ம வந்து எவ்வளவோ பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதிகப்படியான உஷ்ணம் இருக்கக்கூடிய நாளில் குழந்தை பிறக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் ஆடி மாதத்தில் இணையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும், அடுத்த அதாவது திருமணமான முதல் வருடம் மட்டும்தான் இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம், இரண்டாவது வருடம் மூன்றாவது வருடம்லாம் வந்து இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஆனால் வந்து இப்போவும் வந்து சில குடும்பங்களில் இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆடி மாதத்தில் வந்து கணவன் மனைவி இணையிறதையோ அல்லது திருமணம் செய்கிறதையோ வந்து தள்ளி தான் வைப்பாங்க.
சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து இப்போ வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. ஹீட் வந்து பாப்பாவுக்கு ஒத்துக்காது அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சாங்க. உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு தள்ளுங்க, இந்த ஒரு மாதம் மட்டும் வேண்டாம் அப்படின்றாங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய பேச்சை கேட்குறது நல்லது. ஏன்னா இந்த ஒரு மாதத்தில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் நமக்கு நடந்துட போகிறது கிடையாது. இந்த ஒரு மாதம் வந்து உங்களுடைய உடலை தயார்படுத்துறதுக்கு கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை அதுலலாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு கூடியவங்க தாராளமாக நீங்கள் வந்து குழந்தைக்கு வந்து ஆடி மாதமே வந்து ட்ரை பண்ணலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதத்தில் எவ்வளவோ குழந்தைகள் பிறக்குது, எவ்வளவோ பேர் இன்னமும் அந்த காலத்துலேருந்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்துட்டு தான் இருக்குது. அவங்க எல்லாமே வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்கன்னான்னு கேட்டிங்களா, கண்டிப்பாக கிடையாது. சித்திரை மாதத்தில் பிறந்த எவ்வளவோ பேர் பெரிய அறிஞர்களாகவும் பெரிய ஆளாகவும் வந்து வந்திருக்கிறாங்க. அதனால் மாதம், வருடம், நேரம் இதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம்தான். ஃபஸ்ட்டு நம்ம குழந்தை பிறந்து எப்படி நம்ம அதை வளர்க்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால் குழந்தைக்காக நீங்கள் முயற்சி செய்கிறீங்க, எங்கள் வீட்டில் வந்து வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படின்னா இதை நீங்கள் உங்கள் வீட்டு பெரியவங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். இல்லை அவங்க வந்து கன்ஃபார்மாக நீங்கள் வந்து இணையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா இது ஒரு பெரிய பிரச்சனையாக நீங்கள் ஆக்க வேண்டாம். கொஞ்சம் வந்து அவங்களுக்காக விட்டு கொடுத்து இந்த ஒரு மாதத்தை வந்து உங்கள் உடலை தயார்படுத்துறதுக்கு நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதே போல் ஒரு வீடு குடி புகிறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு புதிய வாகனம் வாங்குறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே வந்து ஆடி மாதத்தில் வந்து அந்த காலத்திலே வந்து தள்ளி தான் வச்சுருந்தாங்க. ஆடி மாதம் முழுவதுமே தெய்வத்திற்குரிய மாதமாக இருக்கிறதுனால, அம்பாளுக்குரிய மாதமாக இருக்கிறதுனால முழுக்க முழுக்க இறை நம்பிக்கையோடு இறை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த காலத்தில் இப்படி செஞ்சுருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய சந்ததிகள் வளர்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சந்ததி வளரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதே போல் ஆடி கிருத்திகை ஆகட்டும், ஆடியில் வரக்கூடிய சஷ்டியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே விட ஒரு படி மேலே aadi pooram திருவிழா இந்த ஆடி மாதத்தில் தான் நடக்கும். கண்டிப்பாக நான் ஒவ்வொரு அதாவது அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடியும் கண்டிப்பாக நான் ஒரு பதிவு கொடுக்குறேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த aadi pooram திருவிழா இந்த நாளில் விரதம் இருந்து அம்பாளுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுத்து பச்சை பயிறு பிரசாதமாக கொடுத்து கோவிலில் தரக்கூடிய வளையலை வாங்கி உங்கள் கையில் போட்டுக்கிட்டு அதே போல் பச்சை பயிறு பிரசாதம் சாப்பிட்ட எல்லா பெண்களுக்குமே குழந்தை பேறு 100% பலிதமாகும். நிறைய தோழிகளுக்கு இது வந்து நடந்திருக்கு. போன வருடம் இந்த aadi pooram விரதம் இருந்தவங்களுக்கு இந்த வருடம் வந்து குழந்தையோடு வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாகவும் இருக்காங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு ரொம்பவே பலன் வாய்ந்த நாட்கள் வந்து இந்த ஆடி மாதங்கள் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரும்பொழுதெல்லாம் வந்து ஞாபகப்படுத்தி ஒரு பதிவு வந்து கொடுக்குறேன்.
அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் முழுவதுமே உங்களுடைய குலதெய்வம் பெண் தெய்வமாக இருக்குது அப்படின்னா இந்த ஆடி மாதம் முழுவதுமே வந்து காலை நேரத்தில் நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் இப்போ வந்து நிறைய பேர் வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதை வந்து இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து சிலர் வந்து 7 நாள் பண்ணுறாங்க, சிலர் 21 நாள் பண்ணுறாங்க, சிலர் 48 நாள் ஒரு மண்டலம் முழுவதுமாக பண்ணுறாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது எல்லாராலையும் செய்திட முடியாது. அதுக்கு ஒரு தனி மனோபலம் வேண்டும், உடல் பலம் வேண்டும். அதை நீங்கள் அப்படி கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா அதோடைய பலன் இரட்டிப்பாக உங்கள் கைகளில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி நீங்கள் வந்து ஆடி மாதம் முழுவதுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை உங்களால் எத்தனை நாள் செய்ய முடியுமோ, 7 நாளோ 21 நாளோ அல்லது 48 நாளோ எத்தனை நாள் செய்ய முடியுமோ இதை வந்து நீங்கள் வந்து செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையோ அல்லது குலதெய்வத்தையோ நினச்சி இந்த பூஜையை வந்து பண்ணுங்கள். ஏன் அந்த காலத்தில் விரதம் அப்படிங்கிறத தனியாக ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக வச்சுருக்காங்க? இப்போ எந்த நாளில் வேணாலும் விரதம் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம்ல. ஏன் சஷ்டியில் விரதம் இருக்கணும், கிருத்திகையில் விரதம் இருக்கணும்னு ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வகையான பலன் நமக்கு கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வகையான பலன் வந்து கிடைக்கும். எல்லா நாளுமே விரதம் இருந்துட்டோம் அப்படின்னா அந்த பலன் வந்து நமக்கு முழுசாக கிடைச்சிராது. எந்த நாளில் விரதம் இருந்தால், எந்த மாதத்தில் விரதம் இருந்தால் அதோடைய பலன் முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிட்டு விரதம் இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எனக்கு விரதம் இருந்தால் ஆனால் எனக்கு பலிக்கல அப்படிங்கிற ஒரு வார்த்தை கண்டிப்பாக உங்களுக்கு வரவே வராது. ஏன்னா நிறைய தோழிகள் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். நானும் இருக்கிறேன்க்கா, ஒரு 3 வருடமாக வந்து சஷ்டி விரதம் இருந்து பார்த்துட்டு எனக்கு பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் முறைப்படி ப்ராப்பராக நம்பிக்கையோடு விரதம் இருங்க. நிச்சயமாக ஒவ்வொரு விரதத்திற்கு உண்டான பலனும் ஒரு டெபாசிட் மாதிரி கண்டிப்பாக அதோடைய பலன் நமக்கு கிடைக்காம போகாது. இறை நம்பிக்கையோடு நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.